வணக்கங்க, நான் உங்கள் ஹாபி சேனல் Rajeshwari. விதை பச்சை தண்டுக்கு விதை எடுத்திருந்தேன். எடுத்து அதை போட்டதை காட்டியிருந்தேன். இப்போ பாருங்கள், அது 20 நாளில் எப்படி வந்து அழகாக வளர்ந்துருக்குதுன்னு இங்கே பாருங்கள். நல்லா ஒரு ஸ்ட்ரென்த்தியாக நல்லா வளர்ந்துருக்கு பாருங்களேன். அடுத்து பாருங்கள், இங்கேயும் போட்டிருக்கேன். இந்த பேகு ஃபுல்லாகவே இருக்குது பாருங்கள். நல்லா அழகாக இருக்குது. நல்லா ஒரு அறுவடை ரெண்டு அறுவடைக்கு வரும். இந்த வெயில்லையும் இந்த பூக்கள் சின்னதாக தான் பூக்குது, ஆனால் நல்லாயிருக்கு பூ. பாலக்கீரை விதைச்சி விட்ருந்தேன். பாலக்கீரை அப்படியே மெல்ல முளைச்சி வருது. இன்னும் ஒரு பேக்கில் போடணும். எனக்கு என்னன்னாங்க, இந்த கத்திரிக்காய் தாங்க காய் பூ நிறைய வைக்குது. ஆனாலும் இந்த வெயில் எங்களது தாங்கலையே என்னன்னு தெரியல, அப்படியே உதிர்ந்து உதிர்ந்து போயிடுதுங்க. ஒரு பூ ஒரு காய் கூட நிற்க மாட்டேங்குது. ரொம்ப மனசு கஷ்டமாக இருக்கிறது இந்த கத்திரிக்காய் தாங்க. செடிகள் எவ்வளோ தான் நல்லா தளதளன்னு இருந்தாலும் பாருங்கள், இந்த செடி எவ்வளோ தளதளன்னு இருக்குது, ஆரோக்கியமாக இருக்குது. ஆனால் பூ வந்தால் உடனே கொட்டிடுது. நானும் இதுக்கு மோர் கலவை, இந்த தேமோர் கரைசல் எல்லாம் கொடுத்து பார்த்துட்டேங்க. ஒன்றும் வேலைக்கே ஆகலை. எங்களுடைய வானிலை அப்படி இருக்கா அப்படிங்கிறதும் தெரியல. கீரை எப்படி இருக்குன்னு கமெண்ட் பண்ணுங்கள். சமைச்சு சாப்பிட்டு சொல்கிறேன். நன்றி.